தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். ஸோ நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோம் அப்படின்னா வட்டமலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி கோயில் அப்படிங்கிற இடத்துல தான் நம்ம இன்னைக்கு இருக்கோம். ஸோ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துட்டோம்னா காங்கேயத்திலிருந்து தாராபுரம், அதாவது காங்கேயம் டு பழனி போகிற ரோடு தான் இது. ஸோ காங்கேயத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தோம்னா இந்த வட்டமலை அப்படிங்கிற இடம் வந்து பார்த்தோம்னா அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கோயில் பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த கோயில் வந்து பார்த்தோம்னா ரோடு மேலேயே நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சிறிய மலை குன்று மேலே வந்து பார்த்தோம்னா அமைஞ்சிருக்க மாதிரி வந்து தெரியுது. ஸோ வெளியேருந்து பார்க்குறதுக்கே வந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராகவே இருக்குது கோயில். கொஞ்சம் சின்ன கோயில் தான், பட் வந்து பார்த்தோம்னா கோயில் வந்து பார்த்தோம்னா ரொம்ப பிரமாதமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ கீழே போகிறதுக்கு வந்து பார்த்தோம்னா கீழே இருந்து நம்ம மேலே போகிறதுக்கு வந்து பார்த்தோம்னா படிக்கட்டுகள் இருக்குது. ஸோ படிக்கட்டும் சரி, டூ வீலர் இருந்தது அப்படின்னா நம்ம டூ வீலர் போகிறதுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்லோப் இருக்குது. ஸோ அதுலேயும் கூட நம்ம போய்க்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தோம்னா அந்த டூ வீலர் போகிறதுக்கான வழி இருக்குது பக்கத்துலேயே. ஸோ இதுலேயும் கூட நம்ம போய்க்கலாம். அப்புறம் கீழே வந்து பார்த்தோம்னா ஒரு தேர் ஒன்று வந்து பார்த்தோம்னா நிறுத்தி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் வந்து பார்த்தோம்னா பழமையான தேர் நம்மளோட யூஸில் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பட் கோயில் வந்து பார்த்தோம்னா இப்போ தான் நமக்கு திருப்பணிலாம் பண்ணியிருக்காங்க. அதனால் புதுக்கோயிலோட இருக்குது அப்படின்னு கூட நம்ம வந்து பார்த்தோம்னா சொல்ல முடியும். ஸோ வரும்போது வந்து பார்த்தோம்னா இந்த டூ வீலரில் ஸ்லோப்பில் தான் மேலே ஏறணும். ஒரு நைன்டி பர்சன்டேஜ் மேலே போனோடனே வண்டி வந்து பார்த்தோம்னா அடுத்து நெக்ஸ்ட் கீர் போட்டேன், ஆஃப் ஆயிடுச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணாலும் கீழே தான் போயிட்டு இருந்தது வண்டி. அதனால் முன்னாடி இருந்த ஒரு சந்நிதி பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா வண்டியை நிறுத்திட்டு நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இது வந்து பார்த்தோம்னா விநாயகர் சந்நிதி, அது பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா நமக்கு இடும்பன் சந்நிதி இருக்குது. ஸோ வாங்க அது மேலே போகலாம். இங்கே வந்து பார்த்தோம்னா படிக்கட்டுகள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாக கிடையாது, ஒரு நூறு படிக்கட்டு தான் இருக்குது. பட் இந்த கோயில் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த சென்னை எக்ஸ்பிரஸில் காமிச்சிருப்பாங்க. அந்த சென்னை எக்ஸ்பிரஸில் வந்து பார்த்தோம்னா அந்த தீபிகா படுகோனை தூக்கிட்டு போகிற சீன் இருக்கும், கோயிலுக்கு வருவாங்களா, அந்த சீன் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலில் தான் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இப்போ பாட்டாளி படத்தில் வந்து பார்த்தோம்னா நிறையா சீன்ஸ் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலில் இந்த ஸ்டெப்ஸில் வந்து பார்த்தோம்னா எடுத்திருப்பாங்க. வந்து பார்த்தோம்னா முன்னாடி வந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு தீபஸ்தூண் வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த மயிலுக்கு ஒரு பீடம் வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா அந்த ஈவினிங் டைமில் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னா டோரு ஓப்பனில் இல்லை. ஸோ நான் கீழே நின்றுக்கும்போது க்ளோஸாக இருக்குமோன்னு நினச்சேன். பட் கீழே இருக்கும்போது கேட்கும்போது தான் சொன்னாங்க மேலே ஓப்பனாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலோட தீர்த்தம் வந்து பார்த்தோம்னா சரவண தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து பார்த்தோம்னா கீழே தான் இருக்குது. இந்த கோயிலோட டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் ஒம்பது மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் மதியம் ஓப்பனில் இருக்குது. அப்புறம் அதை விட்டுட்டோம் அப்படின்னா ஈவினிங்ல வந்து பார்த்தோம்னா ஒரு நாலரை மணிக்கு ஓப்பன் பண்ணி ஆறு மணி வரைக்கும் தான் வந்து பார்த்தோம்னா நட திறந்துருக்கு.
ஸோ கூட்டங்கிறது வந்து பார்த்தோன்னா ஜாஸ்தி இல்லை, ரொம்ப அமைதியான ஒரு கோயில்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராகவும் இருக்குது இந்த கோயில். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இடம் வந்து பார்த்தோம்னா கொங்கணபுரி, அதாவது கொங்கணகிரி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஏன் இது அதே வட்டமலை அப்படிங்கிற பேருக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா கொங்கணகிரி அப்படிங்கிற தான் பார்த்தோம்னா ஊர் பேராக இருந்திருக்கு. ஏன்னா நமக்கு ஆல்ரெடி தெரியும், கொங்கண சித்தர் வீடியோலாம் போட்டிருந்தேன். ஸோ அவர் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த கோயிலை வந்து பார்த்தோம்னா வழிபட்டிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்தோம்னா இந்த இடம் வந்து பார்த்தோம்னா கொங்கணகிரி, அப்புறம் வந்து பார்த்தோம்னா கொங்கணபுரி, அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தோம்னா பல பேரில் வந்து பார்த்தோம்னா அழைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா இந்த ஊரோட பெயர் வந்து பார்த்தோம்னா சின்ன காடையூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன மண்டபமாக வந்து பார்த்தோம்னா நிறைய இருக்குது. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா மூலவர் சந்நிதி. ஸோ கோயிலை சுற்றிட்டு நான் காமிக்கிறேன். இது வந்து பார்த்தோம்னா நமக்கு நவகிரகங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இது வச்சுருக்காங்க மண்டபம். இந்த கோயிலோட என்ன சிறப்பு என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இந்த கோயில் வந்து பார்த்தோம்னா முதல்ல வந்து ஒரு சிவாலயமாக தான் இருந்ததாமா. அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்லியாச்சு. அது வந்து பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரைக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த கோயில் வந்து ஒரு சிவாலயமாக இருந்ததாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுக்கு பிறகு தான் வந்து பார்த்தோம்னா மூலவராக வந்து முத்துக்குமார சுவாமி அப்படிங்கிற ஒரு முருகனை வந்து பார்த்தோம்னா பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது பார்த்தோம்னா வள்ளி தெய்வானைக்குன்னு சொல்லிட்டு சன்னதியும் வந்து பார்த்தோம்னா உள்ளே அமைச்சிருக்காங்க. ஸோ அந்த சிவலிங்கங்களும் வந்து பார்த்தோம்னா இன்னுமே உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது சின்ன நத்தக்கடையூர் அப்படிங்கிற ஊரில் இருந்த அந்த லிங்கமும் அந்த பார்வதி தேவியும் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் இப்போ தான் வந்து பார்த்தோம்னா வேலைப்பாடுகள் முடிஞ்சிருக்கும் போல ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தோம்னா கோயில் வந்து பார்த்தோம்னா கூட்டம் இல்லை, பட் நீட்டாக க்ளீனாகவே வச்சுருக்காங்க ரொம்பவுமே. இப்போ இங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்லையும் வந்து பார்த்தோம்னா சேர சோழ பாண்டியர்கள் மூணு பேர் வந்து பார்த்தோம்னா கோயிலுக்கான திருப்பணிகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த கோயிலோட இணைய சிறப்பு என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா, இது வந்து பார்த்தோம்னா பாடல் பெற்ற அருணகிரிநாதரால் பாடல் பெற்ற தலங்கள்ல இதுவும் ஒன்றா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் சமயக்குறவர்களில் ஒருவராக இருந்த சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து பார்த்தோம்னா இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னா வந்திருக்காரு. அதாவது அவர் வரும்போது பார்த்தோம்னா சிவாலயமாக இருந்திருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்தோம்னா அவர் வந்து வழிபட்டிருக்காரு. ஸோ அவரோட நினைவாக வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய மண்டபத்தில் வந்து பார்த்தோம்னா அவருடைய உருவம் பொறிச்ச மாதிரி வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. ஸோ சின்ன சின்ன மண்டபம் பார்த்தோம்னா நிறையா இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிலைகள் வந்து பார்த்தோம்னா ரொம்ப நுட்பமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப சூப்பராகவே வந்து பார்த்தோம்னா பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஒவ்வொரு சிலையுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப சூப்பராக நுட்பமாக நுணுக்கமாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இதான் வந்து பார்த்தோம்னா மூலவர் சந்நிதி. ஸோ நம்ம சாமி கும்பிட்டு தான் வந்து பார்த்தோம்னா சுத்தவே போனோம். கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தோம்னா நான் மட்டும் தான் கோயிலே இருந்தேன்.
ஸோ ரொம்ப அமைதியாக க்ளீனாக இருக்குது. பாருங்கள், சிலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன சிலை தான், பட்டு நல்லா நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகன் பெருமானுக்கு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அவர் வந்து ஒரு தலையோடையும் நான்கு கரங்களோடையும் வந்து பார்த்தோம்னா காட்சியளிக்கிற மாதிரி வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா முருகப்பெருமான் பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஆதிசேஷன் பாம்பு இருக்க மாதிரி அதுக்கு ஒரு சிலை மாதிரி வந்து பார்த்தோம்னா வச்சுருக்காங்க. வெளியே வந்து பார்த்தோம்னா முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கிற மாதிரியான ஒரு சின்ன சிலை இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து வள்ளி தெய்வானைக்கு வந்து பார்த்தோம்னா தனி சந்நிதியே வந்து பார்த்தோம்னா உள்ளே இருக்குது. இப்போ எதனால் அப்படின்னா எடுத்துட்டோம்னா அந்த ஆதிசேஷன் சிலை வச்சுருக்காங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு மிகப்பெரிய பாம்பு வந்து பார்த்தோம்னா வந்து முருகப்பெருமானை வழிபட்டதாகவும், ஸோ அதன் காரணமாக வந்து பார்த்தோம்னா அதுக்கு ஒரு சிலை வச்சிருக்குதாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பார்த்தோம்னா இன்னுமே அந்த பாம்பு வந்து இங்கே இருக்குது அப்படிங்கிறது இங்கே இருக்கவங்களோட நம்பிக்கையாக இருக்குது. ஸோ முன்னாடி இருந்த அந்த சிவலிங்கம் பார்வதி தேவியருடைய சிலை தான் அது அப்படின்னு நினைக்கிறேன். மூலவர் சந்நிதி மட்டும் பூட்டிட்டாங்க, மற்றதெல்லாம் பார்த்தோம்னா ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தோம்னா நமக்கு தூண்களில் வந்து மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட மாதிரி தூண்கள்லாம் வந்து பார்த்தோம்னா இருந்தது. அதாவது பாண்டியர் காலத்தில் வந்து பார்த்தோம்னா இந்த கோயில் கட்டியிருப்பாங்க அப்படிங்கிறக்கான வலு சேர்க்கும் விதமாக வந்து பார்த்தோம்னா மீன் சின்னம் வந்து பார்த்தோம்னா பொறிக்கப்பட்ட மாதிரி இருக்குது. இப்போ நமக்கு பின்னாடி இருக்க அந்த தூணில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட ஒரு தூண் இருக்குது. ரொம்ப சூப்பரான கோயில் இது. ஸோ தரிசனம் பண்ணிட்டு போங்க வந்து டைம் இருக்கும்போது. மற்றொரு நல்ல தகவல்களோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.